أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
பரக்கத்துகளை பெற்றுத்தரக்கூடிய அம்சங்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். பரக்கத்துகளை தரக்கூடிய அம்சங்களில் ஒன்று, அல்லாஹ் நமக்கு வழங்கி கொண்டிருக்கிற நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்துதல். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், லயின் ஷகர்த்தும் ல அஸீதன்னக்கும் வலையின் கஃபர்த்தும் இன்ன அஸாபி ல ஷதீத். நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நான் அதை அதிகப்படுத்தி தருவேன் என்று சொல்கிறான். எந்த நிஅமத்திற்கு நாம் நன்றி செலுத்துகிறோமோ அந்த நிஅமத்துகளில் நமக்கு இரண்டு நன்மைகள் கிடைக்கும். ஒன்று, அந்த நிஅமத்துக்கள் நம்மிடத்திலிருந்து தவறி போகாமல் அல்லாஹ் நம்மிடத்திலேயே பாதுகாத்து கொடுத்து விடுவான். பொருளாதாரத்திற்கு நன்றி செலுத்துகிறோம், ஒரு ஆரோக்கியத்திற்கு நன்றி செலுத்துகிறோம், நல்ல நிம்மதியான வாழ்க்கையை நமக்கு கொடுத்ததற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்படின்னா அந்த நிம்மதியும் அந்த பொருளாதாரமும் நமக்கு பாதுகாத்து தரப்படும், நம்மிடமிருந்து அது போயிடாது. இன்னொன்று, அது அதிகமாகிட்டே போகும். பொருளாதாரத்திற்கு சுக்குர் செய்யும் பொழுது அது அதிகமாகிட்டே போகும். ஆரோக்கியத்திற்கு அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யும் போது அது இன்னும் அதிகமாகும். எல்லா நோய்கள் நம்மிடமிருந்து விலகும். அதனால் அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகளுக்கு சுக்குர் செய்ய வேண்டும். அது நமக்கு அதிகப்படுத்தி தரும், பரக்கத்துகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஹசனுல் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல் என்பதற்கு இரண்டு பெயர் உண்டு. அந்த நன்றி அப்படிங்கிறதுக்கு அரபியில் இன்னொரு ரெண்டு பெயர் சொல்லுவாங்க. ஒன்று ஹாஃபில், பாதுகாக்கக்கூடியது அப்படின்னு பெயர். இன்னொன்று ஜாலிப், இழுத்து கொண்டு வரக்கூடியது அப்படின்னு பெயர். இந்த ரெண்டு பெயர் சுக்குருக்கு சொல்லப்படும். ஏன் அந்த ரெண்டு பேர் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அல்லாஹ்வுடைய நியமத்துகளுக்கு சுக்குர் செய்யும் பொழுது இருக்கின்ற நியமத்தை பாதுகாக்கும். ஹாஃபில் அப்படின்னா பாதுகாக்கக்கூடியதுன்னு அர்த்தம். பாதுகாக்கப்படுவதற்கு அந்த நன்றி செலுத்துதல் காரணமாக இருப்பதால் அதற்கு பாதுகாக்கக்கூடியது அப்படின்னு பொருள். இன்னொன்று ஜாலி, இழுத்து கொண்டு வரக்கூடியது அப்படின்னு அர்த்தம். இழுத்து கொண்டு வரக்கூடியதுன்னா என்ன அர்த்தம்? நம்மிடம் இல்லாத ஒன்றை, நாம் எதிர்பார்க்கிற ஒரு நியமத்தை, நாம் எது வர வேண்டும் என்று ஆசைப்படுவோமோ அதையெல்லாம் நமக்கு கொண்டு வந்து தரக்கூடியதாக இந்த சுக்குர் இருக்கிறது. இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய நியமத்தை பாதுகாக்கிறதுக்கு என்னெல்லாமோ செய்கிறோம். சேஃப்டிக்கு, செக்யூரிட்டிக்கு என்னெல்லாமோ செய்கிறோம். ஆனால் செக்யூரிட்டி உங்களுக்கு உண்டு. எப்போ தெரியுமா? இருக்கிற நியமத்திற்கு எனக்கு சுக்குர் செய்யுங்க நல்லா சொல்கிறான். உன்னுடைய நியமத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு என்கிட்ட இருக்குது, நான் பாதுகாத்துருவேன், இன்னும் அதிகப்படுத்தி தருவேன், உனக்கு இல்லாததையும் கொண்டு வந்து சேர்ப்பேன். அது எல்லாத்துக்கும் அடிப்படை சுக்குர் செய்யணும், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும்.
இந்த நன்றி செலுத்துவதால் நமக்கு பொருளாதாரங்கள் பாதுகாக்கப்படுகிறது, ரிசுக்குகள் இன்னும் அதிகமாக நமக்கு தரப்படுகிறது. இன்றைக்கி சுக்குர் செய்யக்கூடிய அந்த அம்சம் நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது, அந்த குணம் நமக்கு இல்லை. ஏன்னா அல்லாஹ் நமக்கு தருகின்ற நியாமத்துக்களை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். அந்த நியாமத்தினே நிறைய பேர் விளங்குறதில்லை. அல்லாஹ் நமக்கு உடல் சுகத்தை கொடுத்திருக்கிறான், கைகால் சுகத்தை தந்திருக்கிறான், ஆரோக்கியமாக நடமாடக்கூடிய ஒரு அழகான ஒரு வாழ்க்கை சூழ்நிலையை நமக்கு அமைத்து தந்திருக்கிறான். இதுவே மிகப்பெரிய நியாமத். நம்ம எத்தனை பேர் அதை விளங்குறோம்? விளங்குறதில்லை. எதை எதையோ குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இருக்கிற நியாமத்தை நம்ம மறந்துடுறோம். ஒருத்தர் யூனுஸ் இப்னு உபைத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கிட்ட சொன்னாங்க, என்னுடைய வாழ்க்கை ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, ஏழ்மையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்களா, யசுர்ருக்க பி வசரிக்க ஹாதல்லதி துப்சிரு பிஹி மிஅத்து அல்ஃபி திர்ஹமி. அதாவது அவர் அல்லாஹ் அவருக்கு செய்து கொண்டிருக்கிற நியாமத்தை அவர் புரியணும், புரியாதனால தான் அவர் என்ன செய்கிறாரு, அல்லாஹ் எனக்கு நெருக்கடியை கொடுத்துட்டான், அல்லாஹ் என்னை மறந்துட்டான் அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறார். அப்போ அதை புரிய வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. அப்போ அவங்க கேட்டாங்க, அல்லாஹ் உனக்கு பார்வையை கொடுத்துருக்குறான்ல, நீ உலகத்தை பார்த்துட்டு இருக்கிறியா இல்லையா, அந்த பார்வையை நீ திருப்பி கொடுத்துரு, திருப்பி கொடுத்துரு, அல்லது எனக்கு தந்துரு, நான் உனக்கு 1,00,000 ரூபா தரேன், அது உன்னால் செய்ய முடியுமான்னு கேட்டான். 1,00,000 ரூபா நான் தரேன், உன்னுடைய பார்வை எனக்கு கொடுத்துரு. அவர் என்னால் முடியாதுன்னாரு. அல்லாஹ் உனக்கு கையை கொடுத்துருக்குறான்ல, எல்லாத்தையும் எடுக்கிற எல்லாத்தையும் கொடுக்குற, அல்லாஹ் அந்த கையை கொடுத்துருக்குறான், கையை பயன்படுத்தி இருக்கிற, 1,00,000 ரூபா நான் தரேன், கையை எனக்கு தந்துரு. செவிப்புலன் அல்லாஹ் கொடுத்துருக்குறான், 1,00,000 ரூபா நான் தரேன், அதை எனக்கு திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்ல சொல்ல அவர் என்னால் முடியாது முடியாதுன்னார். அப்போ எவ்வளோ பெரிய நியாமத்தை அல்லாஹ் உனக்கு கொடுத்துருக்குறான், எத்தனை கோடிக்கணக்கான நியாமத்தை உன்னுடைய உடம்புலையே அல்லாஹ் தந்திருக்கிறானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு நீ சுக்குர் செய்யாமல் அல்லாஹ் எனக்கு அதை தரலை இதை தரலை எனக்கு நெருக்கடியை கொடுத்துட்டான் அப்படின்னு நீ புலம்புரிய அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கொடுத்த நியாமத்தை அவருக்கு புரிய வைத்தார்கள். இதெல்லாம் நியாமத்துன்னு நாம் நினைக்கிறதே இல்லை. அல்லாஹ் நமக்கு வெளிப்படையாக இருக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்களை அது செய்யலை இது செய்யலை நினைக்கிறோம். நமக்குள்ளேயே அல்லாஹ் எத்தனையோ விஷயங்கள் அல்லாஹ் கொடுத்துருக்கிறானே. ஒஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துபசிரூன், உங்களுக்குள்ளேயே நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? உங்கள் உடம்புலேயே உங்களுடைய உடம்புக்குள்ளே அல்லாஹ் எத்தனை அதிசயங்களை வைத்திருக்கிறான், அதை நீங்கள் பார்க்க வேண்டாமா நல்லா கேட்குறான். தன்னை தானே ஒருவன் உற்று நோக்கி கொண்டால் அல்லாஹ் எவ்வளோ பெரிய கிருபையாளன் என்பதை அந்த நேரத்தில் அவனுக்கு விளங்கும். சாதாரணமாக ஒரு பொருளை சாப்பிட்றோம், ஒரு தண்ணி குடிக்கிறோம், உள்ளே போகுது, உள்ளே போன அந்த தண்ணி கழிவுகளாக வெளியேற்றப்படுகிறது. எவ்வளோ பெரிய நியாமத். அந்த நியாமத்து விளங்கிட்டா அல்லாஹ் யாருன்னு ஒருவன் அடியான் புரிஞ்சுக்குவான். ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்கள் சபையில் இப்னு சம்மாக் என்ற ஒரு மார்க்க அறிஞர் உள்ளே வந்தாங்க. அப்போ உள்ளே வரும்பொழுது ஹாரூன் ரஷீத் பாதுஷா ரொம்ப தாகமாக இருக்குது, தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டார். தண்ணி எடுத்து கொடுக்கப்படுகிறது. அப்போ இப்னு சம்மாக்கு அதை பார்த்துட்டு கேட்டாங்களாம், லவ் முனிஅத்த ஹாதிஹி ஷுர்பா பிகம் தஸ்தரீகா. தண்ணி குடிக்க போகிறீங்க, நீங்கள் குடிக்கக்கூடிய அந்த தண்ணி வந்து உள்ளே போக மறுக்குது, உள்ளே போக மறுக்குது. தொண்டையில் ஊற்றுனீங்கன்னா தொண்டைக்குள்ளே போக மாட்டேங்குது, அது அப்படியே வெளியே கொப்பளிக்குது. அப்படின்னா நீங்கள் என்ன செய்வீங்க, அதுக்காக என்ன அந்த பகரத்தை நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அவங்க சொன்னாங்க, என்னுடைய ஆட்சியில் பாதி ஆட்சியை நான் கொடுத்துருவேன். குடிக்கிற தண்ணி உள்ளே போகலைன்னா என்ன செய்ய முடியும்? உள்ளே போனால் தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். சாப்பிட்ற சாப்பாடு உள்ளே இறங்க மாட்டேங்குது, குடிக்கிற தண்ணி வந்து உள்ளே நுழைய மாட்டேங்குது. அப்படின்னா அதுக்கு என்ன செய்கிறது? என்னுடைய ஆட்சியில் பாதி ஆட்சியை கொடுத்தாவது அதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னா குடிச்சிட்டாரு. குடிச்சு முடித்த பிறகு கேட்டாங்களா, வயிற்றுக்குள்ளே போயிடுச்சா? வயிற்றுக்குள்ளே போன அந்த தண்ணி வந்து வெளியே வர மறுக்குது, கழிவெல்லாம் வெளியே போக மாட்டேங்குது. இப்போ என்ன செய்வீங்க? என்னுடைய முழு ஆட்சியை கொடுத்தாவது நான் வந்து அதற்கான தீர்வை நான் தேடிக்கொள்வேன் அப்படின்னு சொன்ன பொழுது தான் இப்னு சம்மாக் ரஹமத்துல்லா அலைஹி சொன்னாங்களாம், நீங்கள் இப்போ ஆட்சி செய்யக்கூடிய இவ்வளோ பிரம்மாண்டமான ஆட்சி இந்த ஒரு மீட்டர் தண்ணிக்கு கூட ஈடாகாது. ஒரு மீட்டர் தண்ணி உள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்கு நீங்கள் அந்த ஆட்சி பூரா கொடுப்பேன்னு சொல்கிறீங்க. அந்த ஆட்சி எவ்வளோ ஒரு சாதாரணமானது. அல்லாஹ்வுடைய நியமத்துகளுக்கு ஈடாக நீங்கள் கணக்கு போட்டு பார்க்கிற பொழுது நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஆட்சி ஒன்றுமே இல்லை. அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு நியமத்துகளும் மிகப்பெரியது அப்படிங்கிறத இப்னு சம்மாக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த நேரத்தில் புரிய வச்சாங்க. சூழ்நிலையை ஒரு நிகழ்வை பார்க்கும் பொழுது சடனாக அங்கே அல்லாஹ்வினுடைய நினைவை கொண்டு வருவது மகான்மார்களுடைய ஒரு அருங்குணம். அந்த நேரத்தில் அல்லாஹ்வினுடைய நியமத்தை அவங்களுக்கு புரிய வச்சாங்க. அல்லாஹ்வினுடைய நியமத்தை நமக்கு விளங்காதனால தான் நாம் அல்லாஹ்வை மறந்து கொண்டிருக்கிறோம், சுக்குர் செய்யாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒன்று வேண்டாம், அல்லாஹ் நமக்கு தௌஹீதை கொடுத்துருக்கிறான். அல்லாஹ்னா யாருன்னு புரியக்கூடிய தன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கானா இல்லையா? அல்லாஹ் ஒருவன் தான், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அவன் மட்டும்தான், வேற யாரும் கிடையாதுன்னு விளங்குறமா இல்லையா? இது எவ்வளோ பெரிய நியமத். எத்தனை பேர்களுக்கு தெரியாமல் இருக்குது, எத்தனை பேர்கள் இந்த தீனுல் இஸ்லாத்திற்குள் நுழையாமல் இருக்கிறாங்க. அல்லாஹு தாலா அந்த எண்ணத்தை அந்த சிந்தனையை நமக்கு கொடுத்துருக்கிறானா? இதுக்கு எத்தனை கோடி சுக்குர்களை நாம் செய்ய போகிறோம். ஒருத்தர் வந்தார், சஹலிபுன் அப்துல்லா, அவர்கிட்ட வந்து கேட்டார், என்னுடைய வீட்டில் வந்து திருட்டு பையன் வந்து எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டான், வீட்டில் திருட்டு பையன் வந்தான், எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு அந்த விஷயத்தை வந்து பதிவு செஞ்சார். அப்போ சஹீல் இப்னு அப்துல்லா சொன்னாங்களாம், உஷ்குருல்லா, நீ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்து, அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய் அப்படின்னாங்க. அவர் ஆச்சரியப்பட்டார், என்னுடைய வீட்டில் உள்ள எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டாங்கிற கவலைப்பட்டுட்டு இருக்க, நீங்கள் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்ய சொல்கிறீங்களே அப்படின்ட்டு அவர் கேட்கும் பொழுது சஹலிபின் அப்துல்லா சொன்னாங்களாம், உன்னுடைய வீட்டில் திருட வந்தான், உன்னுடைய வீட்டில் திருடன் வந்து வீட்டில் உள்ள பொருளை தூக்கிட்டு போனான். இதே இன்னொரு ஒரு திருடன் இருக்கிறான், மிகப்பெரிய திருடன். அவன் உன்னுடைய இதயத்துக்குள்ளே புகழ்ந்து உன்னுடைய அந்த தௌஹீதினுடைய சிந்தனையை தூக்கிட்டு போயிட்டான்னா உன்னால் என்ன செய்ய முடியும்? யாரை சொல்கிறாங்க? ஷைத்தானை சொல்கிறாங்க. ஷைத்தான் உன்னுடைய உள்ளத்துக்குள்ளே வந்து நீ அல்லாஹ் ஒருவன் நம்பி இருக்கல்ல, இஸ்லாம் தான் சத்திய மார்க்குன்னு விளங்கியிருக்கிறியா இல்லையா, அந்த சிந்தனையை அந்த எண்ணத்தை உன்னோட உள்ளத்திலிருந்து தூக்கி வீசிட்டான் அப்படின்னா நீ எங்கே போய் புலம்புவ? உன்னுடைய நிலை என்னவாகும்? எண்ணி பார்த்தாயா? உன்னுடைய உள்ளத்தில் தௌஹீதை கொடுத்துருக்கிறான், அதுக்கு நீ சுக்குர் செய்ய மறந்துடாத அப்படின்னு சொன்னாங்களாம் சஹல் இப்னு அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஒவ்வொன்றும் அல்லாஹ்வினுடைய நியாமத்தை நாம் விளங்கணும். விளங்குனா தான் சுக்குர் செய்வோம். சுக்குர் செஞ்சால் தான் அல்லாஹ் பரக்கத்தை கொண்டு வருவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நியாமத்துக்களையும் புரிந்து கொள்வதற்கும் அதற்கு சுக்குர் செய்வதற்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.